அப்போது உயிரிலிருந்து, அதாவது ஜீவனிலிருந்து, அதாவது ஆத்மாலிருந்து மனம் முதல்ல வெளியே வருது. மனம் வெளியே வந்து அந்த மனமானது ஒரு குறிப்பிட்ட பொருள்களை பற்றி புத்தியாக மாறுது, அறிவாக புத்தியாக மாறுது. அந்த புத்தி சித்தமாக மாறுது. இப்போது ஆன்மாலிருந்து வெளியே வந்த மனம் புத்தியாகவும் சித்தமாகவும் மாறிட்டதுனால இதுக்கு ஒரு குறிப்பிட்ட அகங்காரம் வந்துடுது. இது வந்து தத்துவ ரீதியான விளக்கம். அப்போ எந்த ஒரு ஜீவனுக்கும் எந்த ஒரு மனிதனுக்குமே அந்த ஆன்மாலிருந்து வெளிப்பட்ட மனது புத்தியாகி சித்தமாகி அகங்காரம் கலந்த நிலையில் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எந்த ஒரு மனிதன் சித்தத்தை, அதாவது அகங்காரத்தை முற்றிலும் இழந்து எண்ணத்தாலும் சொல்லாலும் செயலாலும் அகங்காரத்தை ஜீரோ பண்ணிக்கிறானோ, முற்றிலும் விட்டுறானோ, அவனுக்கு சித்தம் தெளிஞ்சிடும். தெளிந்த சித்தம் புத்தி கூர்மையாக 100% புத்தி கூர்மையாக மாறிடும். 100% புத்தி கூர்மை மனதை 100% தெளிவு கொண்டு போயிடும். அது ஆன்மா அளவுக்கு தெளிவாக இருக்கும். அப்போ ஆன்மா அளவுக்கு தெளிவாக இருக்கிற மனசு ஆன்மாலேயே லயமாயிரும். அப்போது அகங்காரத்தை விட்டு சித்தம் தெளிந்து புத்தி கூர்மையாகி மனம் தெளிந்து ஜீவனோடவே ஐக்கியமாகி இறைவனை உணரணுங்கிறது தான் அந்த தத்துவத்தின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு கருத்தாக இருக்குது.